பிரியத்துக்குரியவர்களே, ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினான்கு, எலியாவின் தேவன் இங்கே. இங்கே ஒரு வாலிபன் எலிசா எனப்பட்டவர் கதறுகின்றார். ஐயோ, இவர் தானே என்னை ஊழியத்துக்கு அழைத்தார், இப்பொழுது போய்விட்டாரே, என்னுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது, எனக்கு இரட்டிப்பான அபிஷேகம் கிடைக்குமா, ஐயோ நான் திரும்பி போக முடியாது, நான் என்ன செய்வேன் என்று தன் எதிர்காலத்தை நினைத்து அவர் அப்படியே கலங்கி கதறுவதை பார்க்கின்றோம். பிரியத்துக்குரியவர்கள், எத்தனை பேர் இன்றைக்கு இந்த எலிசாவை போல தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சீரியஸாக எடுக்கிறாங்க. படிக்கிற வாலிபர்கள் எத்தனை பேர் படிப்பு என்பது எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு வெளியேறப்பெற்றது, அதை விட்டுட்டா இன்னொரு சான்ஸ் கிடைக்கவே கிடையாதுங்கிறத உணர்ந்து படிக்கிறாங்க. பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்காங்க அம்மா அப்பா, யாரோ ஒருத்தர் எவ்வளோ பணம் போட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிஸ்னஸ் என்பது வாழ்வாதாரம், ஒரே ஒரு சான்ஸ் தான், இதை எப்படியாவது கொண்டு செல்ல வேண்டும், எப்படியாவது வெற்றி பெற வேண்டும். சீரியஸாக எத்தனை பேர் கடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஊழியத்தை கர்த்தர் அழைக்கும் பொழுது, கொடுக்கும் பொழுது, ஒவ்வொரு ஆத்துமாவை கொடுக்கும் பொழுது, ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை கொடுக்கும் பொழுது, இந்த ஊழியம் என்பது வெளியேறப்பெற்றது என்பது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறாங்க. பிரியத்துக்குரிய உறவுகள், நட்புகள், தேவனால் தரப்பட தரப்படுகின்ற நண்பர்கள் எல்லாரும் புனிதமானவர்கள், நமக்கு கிடைக்கப்பட்ட சொத்துக்கள், அவர்களை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை பேர் நினைக்கிறாங்க. மாறாக எல்லாரும் நிறைய பேர் இன்னைக்கு எல்லாத்தையும் ஈஸியாகவே எடுத்துக்கிறாங்க, அலட்சியமாகவே நினைக்கிறாங்க. எதை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்களோ, யாரை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்களோ அவர்கள் நீங்கள் இழந்து விடுவீர்கள். பிரியத்துக்குரியவர்களே, இல்லை இல்லை, கண்ணும் கருத்துமாய் வாழ வேண்டும், கண்ணும் கருத்துமாக நாம் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு உறவு, ஒவ்வொரு ஆசீர்வாதம் தேவன் நமக்கு தருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் உணர வேண்டும். அப்பொழுதுதான் அவைகள் நிலைத்திருக்கும்.